الحمد لله وكفى، والصلاة والسلام على عباده الذين اصطفى، خصوصا على سيدنا محمد المصطفى وعلى آله وأصحابه أهل الصدق والوفاء. أما بعد، فقد قال تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: طلب العلم فريضة على كل مسلم ومسلمة، أو كما قال عليه الصلاة والسلام. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. வல்லான் அல்லாஹுவை வாழ்த்தி வல்ல நபி கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போற்றி வாஞ்சிமிகு வலிமார்கள் பெரியோர்கள் ஆசிதனை நாடி எனதுரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய இஸ்லாமிய முகமலை தெரிவித்துக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருமையானவர்களே, கல்வியை தேடு எனும் தலைப்பில் ஒரு விழிப்புணர்வு முகாம். கல்வி என்பது ஒரு மனிதனுடைய அடிப்படை விஷயம் என்று சொல்லலாம். ஒருவனுக்கு மூச்சு எவ்வளவு முக்கியமோ, மூச்சு இல்லாவிட்டால் உயிர் நின்றுவிட்டது என்று பொருள். அதுபோல் இந்த சமுதாயத்திற்கு கல்வி இல்லை என்று சொன்னால் இந்த சமுதாயம் செத்துவிட்டது என்று பொருள். கல்வி இல்லாத சமுதாயம் உயிர் இல்லாத சடலத்துக்கு சமம். துரதிருஷ்டவசமாக நம்முடைய இஸ்லாமிய சமுதாயம் கிட்டத்தட்ட ஒரு சடலத்தை போல் இருக்கின்றது என்று சொன்னால் அது மிகையில்லை. இதில் நடைமுறை என்னவென்று சொன்னால், இஸ்லாமிய மார்க்கம் கல்வியின் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்ட மார்க்கம். வஹீயினுடைய முதல் வார்த்தையே அல்லாஹு தாலா இக்ரா என்றுதான் இறக்கி வைத்தான். முதல் வசனம் அதுதானே. முதல் வசனம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா சொன்ன விஷயம் இக்ரா. இக்ரா என்று சொன்னால் என்ன பொருள்?
படி, ஓது, கற்றுக்கொள், நீங்க எப்படி வேணா சொல்லலாம். ஆக இது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டுமான கட்டளை அல்ல, ஒட்டுமொத்த சமுதாயத்திற்குமான கட்டளை. இந்த உலகம் அழிகின்ற காலம் வரை வரக்கூடிய ஒவ்வொரு மனிதனுக்கும் அல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய கட்டளை என்ன தெரியுமா? முதல் கட்டளை படி, கற்றுக்கொள். அதன் மூலமாகத்தான் நீ உயர்வடைய முடியும். நீ உயர்வடைய வேண்டும் என்று சொன்னால், நீ வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் கண்டிப்பாக நீ கற்றுக்கொள்ள வேண்டும், கல்வி பயில வேண்டும். அல்லாஹு தஆலா அந்த கல்வியை சொல்லிட்டு அடுத்து இன்னொரு வசனம் சொல்றான். பேனாவை பற்றி சொல்லுகின்றான் அல்லாஹு தஆலா. இக்ரா வ ரப்புக்கல் அக்ரமுல்லதி அல்லம பில் கலம் என்று சொல்லுகின்றான். நீங்கள் ஓதுங்கள், படியுங்கள், அது மட்டுமல்ல உங்களுக்கு பேனா மூலமாக கற்றுக் கொடுத்த இறைவன் என்று சொல்லுகின்றான். எண்ணும் எழுத்தும் கண்ணென தகும் அப்படின்னு நமக்கு தெரியும். நமக்கு தேவை படிக்கவும் தெரிய வேண்டும், எழுதவும் தெரிய வேண்டும். இன்னைக்கு ஒரு மொழி கத்துக்கணும் அப்படின்னு சொன்னா நான்கு விஷயங்கள் சொல்லுவாங்க. எல் எஸ் ஆர் டபிள்யூ அப்படின்னு சொல்லுவாங்க. Listening, speaking, reading, writing. Listen பண்றது பெரிய விஷயமே கிடையாது. யார் எந்த மொழி பேசினாலும் நல்லா கேட்க முடியும். ஒரு சைனாக்காரன் வந்து சீன மொழியில பேசினா கூட நம்மளால கேட்க முடியும். அதே போன்று பேசுவது, பேசுவது என்பது கிளிப்பிள்ளை போல, கிளி பேசும் இல்ல, அது போல யார் வேண்டுமானாலும் பேசலாம். அரபு நாடுகளில் வேலை பார்க்கக்கூடிய எத்தனையோ சகோதரர்கள் அவர்களுக்கு அலிஃபா தெரியாது, ஆனா அரபியில் பேசுவார்கள். ஆக கேட்பதும் பேசுவதும் பெரிய விஷயம் அல்ல, எழுதுவதும் படிப்பதும் முக்கியமான விஷயம். அதைத்தான் அல்லாஹு தாலா இங்கே வலியுறுத்தி சொல்லுகின்றான். இக்ரா வ ரப்புக்கல் அக்ரமுல்லதி அல்லம பில் கலம். இன்னொரு இடத்துல சொல்றான், வல் கலமி வமா யஸ்துரூன். பேனா மற்றும் எழுதக்கூடிய மீது சத்தியமாக. இப்ப பேனா அப்படின்னு சொன்னா இன்னைக்கு பேனாவை எழுதுறதே இல்லையே அப்படின்னா அல்லாஹு தாலா வமா யஸ்துரூன், அவர்கள் எழுதக்கூடிய ஒன்று. அது இன்னைக்கு கம்ப்யூட்டர் டைப் பண்றதுல இருந்து நீங்க வாய்ஸ் டைப்பிங் வரைக்கும் எதை வேணா எடுத்துக்கொள்ளலாம், எல்லாமே அந்த எழுதுகோலில் அடங்கும். அப்ப எண்ணும் கல்வியும் எழுதுகோல், படித்து எழுதுதல் இரண்டுமே உங்களுக்கு தேவை. இந்த இரண்டையும் கற்றுக்கொள்ளுங்கள் என்பதுதான் அல்லாஹு தாலாவுடைய கட்டளை. அம்மாவுடைய வயிற்றுல வரும்போது, இருந்து வெளியே வரும்போது, தம்பி கேக்குதா? சின்ன பசங்களா, தம்பி, சின்ன பையன், சின்ன பசங்களா, நான் பேசுறது புரியுதா? நம்ம பிறக்கும் போது எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே பிறந்தோமா? பிறந்த குழந்தையாக இருக்கும் பொழுது எதுவும் தெரியாது. வல்லாஹு அக்ரஜக்கும் மின் புத்தூனி உம்மஹாத்திக்கும் லா தஅலமூன ஷைஆ. அல்லாஹ் சொல்றான், உங்களுடைய தாய்மார்களுடைய வயிற்றிலிருந்து உங்களை வெளியாக்கிய பொழுது உங்களுக்கு எதுவும் தெரியாது. வஜஅல லக்கும் அஸ்-சமஅ வல் அப்ஸார வல் அஃஇதா. கேட்கும் அறிவு, பார்க்கும் அறிவு அனைத்தையும் கொடுத்தது அல்லாஹ், அனைத்தையும் கொடுத்தது அல்லாஹ். அந்த அல்லாஹ் அந்த கற்றுக் கொடுத்ததை, கற்பதை உங்களுக்கு கடமையாக்கி இருக்கின்றார். அதனால தான் இந்த முகாமினுடைய தலைப்பை கல்வியை தேடு. கல்வியை தேடுதல் கடமை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் அல்லவா, தொலபுல் இல்மி ஃபரீதா. மார்க்கத்தில் தொழுகை எவ்வாறு கடமையோ, நோன்பு எவ்வாறு கடமையோ, ஹஜ் எவ்வாறு கடமையோ, அதே போன்று கல்வியை தேடுவதும் ஃபர்து. பெருமானாருடைய கட்டளை. கல்வியை தேடுவது என்பது ஏனோ தானோ யாரோ படித்தால் போதும் என்பதல்ல. ஒவ்வொரு இண்டிவிஜுவலும், ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனும் கல்வியை தேடியே ஆக வேண்டும், கல்வியை கற்றே ஆக வேண்டும் என்பதுதான் அல்லாஹு தஆலா நமக்கு சொல்லக்கூடிய கட்டளை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி கொடுத்த வழிமுறை. இன்னைக்கு கல்வி இல்லை என்று சொன்னால் எது சரி எது தவறுன்னு எப்படி தெரியும்? இறைவனை பற்றி எப்படி அறிய முடியும்? ஹலால் எது, ஹராம் எது, எது ஆகுமானது, எது கூடாது, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, எதை எப்படி செய்ய வேண்டும், எல்லாவற்றிற்கும் அடிப்படை கல்விதானே, அறிவு தானே. அதைத்தானே அல்லாஹ் தஆலா சொல்றான். ஒரு வசனத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுறான், இன்ன ஃபீ ஹல்கிஸ் ஸமாவாதி வல் அர்த் வக்திலாஃபில் லைலி வன் நஹார். இந்த வானம் பூமி படைக்கப்பட்டதிலே, இரவு பகலும் மாறி மாறி வருவதிலே, வல் ஃபுல்கில்லத்தி தஜ்ரி ஃபில் பஹர், கடலிலே ஓடக்கூடிய கப்பல்கள், பிமா யன்ஃபஉன் நாஸ் வமா அன்ஸலல்லாஹு மினஸ் ஸமாஇ மின் மாஇன் ஃபஅஹ்யா பிஹில் அர்த பஅத மௌத்திஹா. வானத்திலிருந்து மழையை பொழியச் செய்து அதன் மூலமாக இந்த பூமியிலே பலவிதமான உணவு பண்டங்களை, காய்கறிகளை உங்களுக்கு விளைவிக்க செய்து, வபத்த ஃபீஹிமா மின் குல்லி தாப்பா, அனைத்து விதமான கால்நடைகளையும் உலகம் முழுக்க பரப்பி வைப்பதிலே, வதஸ்ரீஃபிர் ரியாஹி வஸ்ஸஹாபில் முஸக்கரி பைன ஸமாஇ வல் அர்த், காற்றடிப்பதிலே, மேகம் நகர்ந்து செல்வதிலே, எல்லாவற்றிலும் இன்ன ஃபீ ذلக லஆயாத்தின் லிகௌமி யஅகிலூன். அல்லாஹ் சொல்றான், யாருக்கு அறிவு இருக்கிறதோ அவர்களுக்கு அத்தாட்சி இருக்கிறது. இப்ப இதையெல்லாம் சிந்திச்சு பார்க்க சொல்றான். குர்ஆன்ல எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா இல்மு என்ற வார்த்தை, இல்முனா கல்வின்னு அர்த்தம். இந்த இல்ம இது தொடர்பான வார்த்தை மட்டுமே நூற்றுக்கணக்கான இடங்கள்ல வருது. உதாரணமா அல்பாப், அறிவுடையவர்கள் என்று பொருள். இந்த வார்த்தை பதினாறு முறை வருகிறது. உலுன் நுஹா, அறிவுடையவர்கள் என்று பொருள், இரண்டு இடத்துல வருது. அகல் அப்படின்னா அறிவுன்னு அர்த்தம், நாற்பத்தி ஒன்பது இடங்கள்ல வருது. ஃபிகர் அப்படின்னா சிந்தனைன்னு அர்த்தம், பதினெட்டு இடங்களில் வருகிறது. ஃபிக்ஹ் என்று சொன்னால் ஆய்ந்து அறிவது என்று பொருள், இருபத்தி ஒரு முறை. ஹிக்மத் என்று சொல்லப்படக்கூடிய ஞானம் இருபது இடத்துல வருது. புர்ஹான் என்ற ஆதாரம் ஏழு இடத்துல வருது. இப்படி குர்ஆன் முழுக்க அல்லாஹ் தஆலா சிந்திக்க சொல்கின்றான். மனிதனை முதல் முதலாக படைத்து அல்லாஹ் செய்தது கல்வியை கற்றுக் கொடுத்தான். நம்ம கல்வியை கற்றுக் கொடுத்தது யாரு? முதல் ஆசிரியர் அல்லாஹ். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்து அல்லாஹ் வஅல்லம ஆதம் அல் அஸ்மாஅ குல்லஹா, அனைத்து விதமான பொருட்களையும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருக்கு அல்லாஹ் படிச்சு கொடுத்தான். அல்லாஹ் தஆலா சொல்லி கொடுத்தான். சொல்லி கொடுத்துட்டு மலக்குமார்களுக்கு சொல்லி கொடு சொல்லி காட்ட சொன்னான். சும்மா அரதஹும் அலல் மலாயிகா, மலக்குமார்களுக்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எடுத்து சொல்ல சொன்னான். என்ன என்ன தஃசீர்ல பார்க்கிறோம், அனைத்து விதமான பொருட்களையும் அனைத்து விதமான விஷயங்களையும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் சொல்லி கொடுத்தான். எந்த அளவுக்குன்னா சாதாரண தட்டில் ஆரம்பித்து சின்ன சின்ன பொருட்களிலிருந்து அனைத்து விதமான பெயர் சொற்களை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் சொல்லி கொடுத்தான். இப்ப கல்வியை நேரடியாக கற்றுக் கொடுத்தது அல்லாஹ். இந்த கல்வி என்பது இறைவனின் புறத்திலிருந்து வரக்கூடிய கல்வி. அதனால தான் அல்லாஹ் சொல்றான், இந்த கல்வியை கற்பவர்களுடைய அந்தஸ்தை உயர்த்துகிறான். யர்ஃபஇல்லாஹு அல்லதீன ஆமனூ மின்கும் வல்லதீன ஊத்துல் இல்ம தரஜாத். உங்களில் ஈமான் கொண்டு கல்வியை கற்றவர்களுடைய அந்தஸ்துகளை அல்லாஹ் தஆலா உயர்த்துகிறான். இன்னொரு இடத்துல கேட்கிறான்ல, குல் ஹல் யஸ்தவில்லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன், அறிந்தவர்களும் அறியாதவர்களும் சமமாவார்களா? இப்ப கல்வி கற்ற ஒருவனும் கல்வி கற்காத ஒருவனும் சமமாவானான்னு கேட்கிறான். இன்னொரு இடத்துல அப்படி கேட்கிறான், வமா யஸ்தவில் அமா வல் பஸீர், குருடனும் கண்ணுடையவனும் சமமா? இதுக்கு முன்னாடி பேசும்போது கூட சொன்னாங்க, கண்ணுடையவன் யாரு? கல்வி உடையவன், கண்ணுடையவன். இப்ப கண்ணுடையவனும் கண் இல்லாதவனும் பார்வை இல்லாதவனும் சமமா? வலத்துலுமாத்து வலன் நூர், இருளும் ஒளியும் சமமாக முடியுமா? அல்லாஹ் கேட்கிறான், வல தில்லு வலல் ஹரூர், நிழலும் வெயிலும் சமமாக முடியுமா? வமா யஸ்தவில் அஹ்யாஉ வலல் அம்வாத், உயிர் உள்ளவரும் உயிர் இல்லாதவரும் சமமாக முடியுமா? அதுபோல்தான் கல்வி உடையவர்களும் கல்வி இல்லாதவர்களும் சமமாகவே முடியாது. இப்படி கல்வியின் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்ட ஒரு மார்க்கம், கல்வியை கடமையாக்க சொன்ன ஒரு மார்க்கம், அந்த மார்க்கத்தை பின்பற்றுகிறோம் என்று மார்தட்டக்கூடிய நாம் கல்வியில் இன்று எந்த நிலையில் இருக்கிறோம்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸ்ல அருமையா சொல்லி காட்டுறாங்க. மஸல் மா பஅஸனி அல்லாஹு மினல் ஹுதா வல் இல்ம், அல்லாஹ் தஆலா எனக்கு இந்த ஞானத்தையும் கல்வியையும் கொடுத்தான் அல்லவா, அது எதை போன்று தெரியுமா? கமஸலி கைஸின் கமஸலில் கைஸில் கஸீர் அஸாப அர்தன், ஒரு பெருமலையை போன்றது. அந்த பெருமலை நல்ல அடமழை பெய்யுது. அந்த அடை அடைமலை நல்ல பெரிய மலை எங்க பெய்யுது தெரியுமா? ஒரு பூமியில பெய்யுது, ஒரு ஊர்ல வச்சுக்கோங்க. இதே பெரிய மாபாளையத்துல மழை பெஞ்சிருக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி. அப்ப அந்த மழை எங்க எங்க பெய்யுது, யார் யாருக்கெல்லாம் பலனளித்தது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபகான மின்ஹா நகிய்யா கபிலத்தில் மா, அந்த தண்ணீர் மழை நீர் விழுந்த இடம் ஒரு நல்ல பசுமையான ஒரு இடத்துல விழுந்துச்சு. என்னாச்சு? அந்த தண்ணீரை அது உள்வாங்கி கொண்டது அந்த நிலம். ஃபஅம்பதத் அல் கலஅ வல் உஷ்பல் கஸீர், அதன் மூலமாக நிறைய புற்பூண்டுகள் எல்லாம் முளைத்தன. ஒரு இடம் மழை நீர் நன்றாக உள்வாங்கியது, அதன் காரணமாக அது விளைச்சலை கொடுத்தது, புற்பூண்டுகளை செடி கொடிகளை முளைக்க செய்தது, தாவர வர்க்கங்களை முளைக்க செய்தது, மக்களுக்கு பலன் தரக்கூடியதாக இருந்தது. இரண்டாவது, வகானத் மின்ஹா அஜாதிப், சில இடங்கள், அந்த இடங்கள் பசுமையான இடங்கள் அல்ல, செடி கொடிகள் முளைக்கக்கூடிய வாய்ப்பில்லாத சில பொட்டல் பூமிகள் சொல்லலாமா, ஒரு கட்டாந்தரை. அந்த கட்டாந்தரையிலே தண்ணீரை உள்வாங்கவில்லை, தேக்கி வைத்துக் கொண்டது. அப்ப என்ன செய்யலாம் அப்படின்னா, அந்த தண்ணீர் தேக்கி வைத்துக் கொண்டது, குளம்னு சொல்லலாம், குளம் குட்டைன்னு சொல்றோம் இல்லையா, மழை நீரை அது சேகரித்துக் கொண்டது. அதனால என்ன ஆச்சு அப்படின்னா, ஃபநஃபஅல்லாஹு பிஹா அன்னாஸ், மக்கள் அதன் மூலமாக பலன் பெற்றார்கள். ஃபஷரிபு வஸகவ், அவர்கள் தண்ணீரை குடித்தார்கள், மற்றவர்களுக்கும் தண்ணீரை கொடுத்தார்கள். இப்ப ரெண்டு வகையான இடமாயிருச்சு. மூணாவது ஒரு இடம் இருக்கு. வஅஸாப மின்ஹா தாயிஃபத்தன் உக்ரா இன்னமா ஹிய கீஆன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அதெல்லாம் கீஆன். கீஆன் என்று சொன்னால் பொட்டல் பூமி. லா தும்சிகு மாஅன் வலா தும்பிதுல் கலா, அது தண்ணீரை தேக்கியும் வைக்காது, அது புற்பூண்டுகளை முளைக்கவும் செய்யாது என்று சொன்னார்கள். அது போன்றுதான் இந்த சமுதாயம் மூன்று வகையான சமுதாயமாக பிரிந்திருக்கிறது. ஒரு சமுதாயம், ஒரு வகையான சமுதாயத்தினர் கல்வியை கற்று அடுத்தவர்களுக்கு பலன் தரக்கூடிய சமுதாயமாக இருக்கிறார்கள். இரண்டாவது ஒரு கூட்டம், அவர்கள் கல்விக்கு உதவி செய்யக்கூடிய கூட்டமாக, அவர்கள் மூலமாக கல்வி வளர்கிறது, கல்வி சாலைகள் பலன் பெறுகின்றன. அப்படி ஒரு கூட்டம் இருக்கு. ஆனால் மூன்றாவதாக ஒரு சமுதாயம், ஒரு கூட்டம் இருக்கின்றது. அந்த கூட்டம் எந்த விதமான பலனையும் பெறுவதும் இல்லை, தருவதும் இல்லை. பொட்டல் பூமிகளாக இருக்கின்றன. துரதிருஷ்டவசமாக இன்றைய சமுதாயத்தில் இந்த மூன்றாவது வகைதான் மிகுதமாக இருக்கின்றது என்பது நாம் வருத்தத்தோடு ஒப்புக்கொள்ள வேண்டிய உண்மை இல்லையா? நீ கூட பாருங்க, இந்த ஒரு முகாம் நடக்குது அப்படின்னு சொன்னா எத்தனை பேர் இங்க வந்திருக்க வேண்டும்? இஸ்லாமிய சமுதாயம் கல்வியில் பின்தங்கிய சமுதாயம் என்பது கை புண்ணுக்கு கண்ணாடி தேவையா? கையில புண்ணு இருக்கு, அதை கண்ணாடி வச்சா பார்க்கணும். இஸ்லாமிய சமுதாயம் கல்வியில் பின்தங்கிய சமுதாயம் என்பது நம்ம அனைவருக்கும் தெரிந்த விஷயம். கிட்டத்தட்ட பத்து வருஷம் ஆச்சு, அதுக்கு மேலே ஆயிருச்சு. சச்சார் கமிட்டி ரிப்போர்ட், நீதி அரசர் ரஜீந்தர் சச்சார் கமிட்டி ஒரு ரிப்போர்ட் ஒண்ணு கொடுத்துச்சு சென்ற காங்கிரஸ் கவர்மெண்ட்ல. அதுல சொல்லப்பட்ட விஷயம் என்ன? எஸ்சி எஸ்டி மக்களை விட, பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை விட கல்வியில் பின்தங்கிய சமுதாயம் இஸ்லாமிய சமுதாயம். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நினைக்கிறேன் அந்த ரிப்போர்ட் வந்தது. பன்னெண்டு வருஷம் ஆச்சு. என்ன மாறி இருக்கு? ஆட்சி மாறி இருக்கு. நம்முடைய காட்சி மாறி இருக்கா? இல்ல, இன்னும் மோசமா தான் இருக்கு. கல்வியில் மிகவும் மிகவும் பின்தங்கிய சமுதாயமாக இதுவரைக்கும் நம்ம இருக்கோம். கல்வியில் எந்த விதமான முன்னேற்றத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற உணர்வு சுத்தமாக கிடையாது. கல்வியை கூறு போட்டு விடுவது. கேட்டா இது உலக கல்வி, இவங்க மட்டும்தான் படிக்கணும், இது மார்க்க கல்வி, இவங்க மட்டும்தான் படிக்கணும், அப்படியெல்லாம் இல்ல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது தொலபுல் இல்ம், கல்வியை கற்பதுதான் சொன்னாங்க. இந்த இல்மு தீனு இல்மு துன்யா கிடையாது. மஸ்ஜித் நபவி என்பது வெறும் மார்க்க கல்வியை கற்றுக் கொடுக்கக்கூடிய கேந்திரமாக விளங்கியதா அப்படின்னு கேட்டா இல்ல. அங்கே மல்யுத்தம் இருந்தது, விளையாட்டு இருந்தது, அறிவியல் சொல்லிக் கொடுக்கப்பட்டது, புவியியல் சொல்லிக் கொடுக்கப்பட்டது, வரலாறு சொல்லிக் கொடுக்கப்பட்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரிச்சு பார்க்கல, இந்த சமுதாயம் பிரிச்சு பார்க்குது. ஒரு சின்ன உதாரணம், நீங்க எல்லாம் ரொம்ப நல்லா கேள்விப்பட்டிருப்பீங்க. பத்ர் போர்ல சிறைபிடிக்கப்பட்ட கைதிகளை அவர்களை விடுவிப்பதற்கு பிணையாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? ஒவ்வொரு சிறை கைதியும் ஒரு பத்து குழந்தைகளுக்கு கல்வி போதிக்க வேண்டும்.
சிறைபிடிக்கப்பட்டவர்கள் மாற்று மதத்தார்கள், குறைஷியர். அவர்களுக்கு இஸ்லாத்துடைய கல்வியா சொல்லிக் கொடுக்க சொன்னாங்க பெருமானார். என்ன சொல்லிக் கொடுக்க சொல்லியிருப்பாங்க? நீங்க உலக கல்வின்னு சொல்லக்கூடிய இந்த கணிதம், இந்த வரலாறு, இந்த விஞ்ஞானம், இதுதான். இந்த சமுதாயம் இன்னைக்கு இதை பத்தி எல்லாம் கண்டுக்கிறதே கிடையாது. இஸ்லாமிய சமுதாயம் எப்படி இருந்தது தெரியுமா? இன்னைக்கு நம்ம வீழ்ச்சியில இருக்கோம். ஆனால் ஒரு ஐநூறு அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் எப்படி இருந்த சமுதாயம் தெரியுமா? கிளாரே கெம்சன் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு அறிஞர், கிளாஸ்கோ சயின்ஸ் சென்டரில் பணிபுரியக்கூடிய அந்த அறிஞர் சொல்றாரு, golden age of discovery and innovation which took place in the Islamic world between seventh and seventeenth centuries. Golden age, ஒரு பொற்காலம், டிஸ்கவரி அண்ட் இனோவேஷன், கண்டுபிடிப்புகள், புதுமை, இதை அனைத்திற்கும் பொற்காலமாக விளங்கியது இஸ்லாமிய ஆட்சி காலம். குறிப்பாக ஏழாம் நூற்றாண்டிலிருந்து பதினேழாம் நூற்றாண்டு வரை அப்படின்னு சொல்றாரு. இன்னைக்கு அறிவியல்ல இஸ்லாமிய அறிஞர்கள் கண்டுபிடித்த விஷயங்களை சிலது கூட நமக்கு தெரியாது. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பயன்படுத்தக்கூடிய பல விஷயங்களை கண்டுபிடித்தது இஸ்லாமிய இளைஞர்கள். உதாரணமா பிளைட், நம்ம எல்லாம் வெளியூருக்கு போறோம், வெளிநாடுகளுக்கு போறோம். பிளைட்டை யார் கண்டுபிடிச்சது? தம்பி, யாருமா பிளைட்டை கண்டுபிடிச்சது? யாருக்கும் தெரியல. ஏரோப்ளேனை கண்டுபிடிச்சது யாரு? யாரு? ஆ, இப்படித்தான் சொல்லி ஏமாத்துறாங்க. ரைட் பிரதர்ஸ் அவங்க கண்டுபிடிச்ச வருஷம் என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுன்பாங்க இல்லையா? ஆனால் அவர்கள் சொல்லி சொல்றாங்க, எங்களுக்கு முன்னோடி, நாங்கள் பறக்க முடியும் என்பதற்கு எங்களுக்கு முன்னோடியாக அடிகோலியவர் யார் தெரியுமா? யாருக்காவது தெரியுமா? யாருக்கும் தெரியாது போல. அப்பாஸ் இப்னு ஃபிர்னாஸ், ஸ்பெயின் நாட்டிலே கார்டோபா பள்ளிவாசலுக்கு மேல நான் பறக்க போறேன் பறக்க போறேன்னு சொல்லி அதற்காக வேண்டி பல முறை அடிபட்டு கைகால் உடைந்து பிளைட்டுக்கு முதல்ல அடி போட்டவர் ஒரு முஸ்லிம், அப்பாஸ் இப்னு ஃபிர்னாஸ். இது தெரியாது நமக்கு. இன்னைக்கு சர்ஜரி பண்றோம்ல, எதுக்கு எடுத்தாலும் சர்ஜரி. இந்த சர்ஜரிக்கு முதல் முதலாக இதை பற்றி எழுதியவர் அஸ்-ஜஹ்ராவி. ஐநூறு பேஜில் எழுதியிருக்காரு. இப்னு ஹைத்தம் லேசர் ஆபரேஷன் அன்னைக்கே பண்ணியிருக்காரு. எப்ப? கிட்டத்தட்ட ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் லேசர் ஆபரேஷன் செஞ்சிருக்காங்க. எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்பதுல ஒரு யூனிவர்சிட்டி உருவாக்கப்பட்டது. ஃபாத்திமா பின்த் ஃபராஹி மற்றும் அவருடைய சகோதரி மரியம் அவரோடு சேர்ந்து ஒரு யூனிவர்சிட்டி உருவாக்குனாங்க. இன்னைக்கு ஜிபிஎஸ் இருக்குல்ல, ஜிபிஎஸ் இல்லாட்டி எதுவுமே கிடையாது, கூகுள் மேப். இதற்கும் அடிப்படையாக விளங்கியது இஸ்லாமியர்கள்.
இன்னைக்கு algebra, maths, A plus B whole square எல்லாம் படிக்கிறவன், அதை கண்டுபிடித்தது யார்? ஜபர் என்று சொன்னால் சரி செய்தல் என்று பொருள். அல் ஜபர் என்று சொன்னால் சரி செய்தல், ஒரு கணக்கை நேர் செய்தல். அதை கண்டுபிடித்தது அல்ஜிப்ரா, அல் குவாரிஸ்மி. இந்த அல் ஜபர் தான் அல்ஜிப்ராவா மாறுச்சு. உலகத்துல உடம்புல ஏற்படக்கூடிய பிளட் சர்க்குலேஷன், இதை கண்டுபிடித்தது இப்னு நஃபீஸ். உலகத்தின் உருளை என்பதற்கு சரியான முறையில் கணக்கிட்டு அந்த சர்க்கம்ஃபரன்ஸ் சொன்னவர் அல் பிரூனி. அதே போன்று ஜாபர் இப்னு ஹுசைன் தான் கெமிஸ்ட்ரியுடைய தலைவர். கெமிஸ்ட்ரிக்கு தந்தைன்னு சொல்றாங்க, ஃபாதர் ஆஃப் கெமிஸ்ட்ரி. முதல்ல கெமிஸ்ட்ரி, இங்க கெமிஸ்ட்ரி ப்ரொஃபசர் இருக்காரு. கலி அப்படின்னு சொல்றது அரபி வார்த்தை. அல் கலி அப்படின்னா அல்கலைன், கீமியா அதான் கெமிஸ்ட்ரி. இன்னைக்கு ஆல்கலைன் பேட்டரி எல்லாம் பார்க்கிறோம்ல, இந்த ஆல்கலைன் பேட்டரி அரபி வார்த்தை அல்கலி. நீங்க எங்க பார்த்தாலும் சரி அல் அப்படின்ற வார்த்தை வந்தாலே அரபி தெரிஞ்சுக்கணும். அல்லன்றது அரபியினுடைய அடிப்படை. இப்ப அல் இவ்வளவு ஏங்க கிதாபு திப்புன்னு ஒண்ணு எழுதினார் இப்னு சீனா. இப்னு சீனாவை நம்ம அபிசீனாவை தெரியும் நமக்கு. யார் இப்னு சீனான்னு சொல்றதில்லை. அரபி வார்த்தைகள் எல்லாம் மருவி ஆங்கிலேய வார்த்தைகளாக அல்லது ஐரோப்பிய ஒரு பிரயோகங்களாகத்தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆக இப்படி எல்லா இடத்திலையும் இந்த கெமிஸ்ட்ரி பத்தி சொல்லும் போது கூட கெமிஸ்ட்ரி ப்ரொஃபஸர்னால இதெல்லாம் சொல்லணும். Will Durant அப்படின்னு சொல்றவர் the story of civilization அந்த புக்கில் அவர் எழுதுறாரு, chemistry as a science was created by Muslims. இந்த இயற்பியல் ஒரு நம்ம அறிவியல் சொல்றோம் இல்லையா, இந்த இயற்பியலை உருவாக்கிய இஸ்லாமியர்கள். Will Durant அப்படின்றவர் நீங்க வேணா கூகுள் பண்ணி பாருங்க, ஸ்டோரி ஆஃப் சிவிலைசேஷன் அப்படின்ற புத்தகத்துல எழுதியிருக்காரு. டிஸ்டிலேஷனா இருக்கட்டும், இன்னைக்கு குரூட் ஆயில் எக்ஸ்ட்ராக்ஷன் பண்றாங்களே, எல்லாமே இஸ்லாமியர்களுடைய கண்டுபிடிப்பு. ஆனா இவ்வளவு நம்ம சொன்னோம்னு வைங்களேன், நமக்கெல்லாம் அப்படியா எப்படிரா அப்படின்னு கேட்போம். எப்படி நம்மளாம் அப்படியா வாய் புழக்கத்தான் தெரியுமே தவிர இது என்னன்னு தெரியாது. நம்ம பயன்படுத்தக்கூடிய ஃபவுண்டைன் பென்னா இருக்கட்டும், பிரஷா இருக்கட்டும், சோப்பா இருக்கட்டும், எல்லாமே இஸ்லாமியர்கள் கண்டுபிடிப்பு. இஸ்லாமியர்கள் அதுக்கு விடை போட்டவர்கள். ஆனால் துரதிருஷ்டவசமாக இதையெல்லாம் பற்றி நாம் சிந்திக்கவோ அல்லது யோசிக்கிறதோ கிடையாது. உடனே இங்க கேட்கலாம், கல்வியை தேடுன்னு சொல்றீங்க, அப்ப இதை பற்றி ஆராய்ச்சி செய்யக்கூடிய அறிவியலாளராக ஒரு விஞ்ஞானியா நாங்க மாறணுமா அப்படின்னா இல்ல. முதலில் கல்வி என்பதை நீங்கள் தீர்மானித்துக் கொள்ளுங்கள். என்ன கல்வி வேண்டும்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக சொல்லிக் கொடுத்தார்கள், இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபியா, இறைவா பலன் தரக்கூடிய கல்வியை எனக்கு நீ கொடு அப்படின்னு கேட்டாங்க. பலன் தரக்கூடிய கல்வி என்பதை நீங்கள் முடிவு செய்யுங்கள். எல்லோரும் இன்ஜினியர் ஆக முடியாது, எல்லோரும் டாக்டர் ஆக முடியாது. என்ன படிப்பு படித்தால் உங்களுக்கு நல்லது, சமுதாயத்திற்கு நல்லது என்பதை நீங்கள் முடிவு செய்யுங்கள். உங்களை யாரையும் ஃபோர்ஸ் பண்ண வேண்டியதே கிடையாது. இந்த இளைஞர் சமுதாயம் யாரையும் அழுத்தி இதுதான் படி இதுதான் செய்யுன்னு சொல்றதுக்கு இல்லை. ஆனால் நீங்கள் முடிவு செய்யுங்கள், உங்களுக்கு என்ன தேவை, என்ன படிச்சா உங்களுக்கு ஃபாயிதாவா இருக்கும், என்ன படிச்சா உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். சில பேர்லாம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா சாதாரண படிப்பு நான் படிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. என்ன படிக்க போறீங்க அப்படின்னு சொன்னா பிஏ ஹிஸ்டரி படிக்க போறேன். என்னங்க பிஏ ஹிஸ்டரி படிக்க போறீங்க? சில மாணவர்களை நான் நேரடியா அனுபவம் இது. சில மாணவர்களை பார்க்கும்போது அவன் தெளிவா இருக்கான். அவன் சொல்றான், பிஏ ஹிஸ்டரி படிப்பேன், எம்ஏ ஹிஸ்டரி படிப்பேன், இதை வைத்துக் கொண்டு சிவில் சர்வீஸ் நான் ட்ரை பண்ண போறேன். நான் ஒரு கலெக்டர் ஆகணும் அப்படின்னு சொன்னா, ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் ஆகணும் அப்படின்னு சொன்னா எதை படித்தால் ஆக முடியும்? ஹிஸ்டரி படிச்சேன் அப்படின்னா நிறைய எனக்கு எக்ஸாமுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும், அதனால ஹிஸ்டரி படிக்கணும். இப்ப நான் ஒரு ஆடிட்டர் ஆகணும், பிகாம் படி. நான் ஒரு மேனேஜர் ஆகணும், பிபிஏ படி, இல்லையா? நான் ஒரு கம்ப்யூட்டர் இன்ஜினியர் ஆகணும், okay B S C chemistry computer science படி, பிடெக் படி. இது எல்லாமே உங்களுடைய சுய விருப்பமாக இருக்க வேண்டும். நீங்கள் முடிவு செய்யுங்கள். எங்க அம்மா சொன்னாங்க, அத்தா சொன்னாங்க, மாமா சொன்னாங்க. சில பேர் மாணவர்களை பார்த்தீங்க அப்படின்னா பிகாம் படிப்பான், அவனுக்கு இன்ட்ரெஸ்டே இருக்காது. கேட்டா எங்க மாமாலாம் பிகாம் படிச்சிருக்காரு, அவர் பிகாம் படிக்க சொன்னார், நான் படிச்சேன். இல்ல, கல்வி என்பது அது போன்று நீங்கள் வைத்துக் கொள்ளாதீர்கள். கல்வியை தேடுங்கள், பலனுள்ள கல்வியாக தேடுங்கள். உங்களுக்கும் பலனளிக்க வேண்டும், சமுதாயத்திற்கும் பலனளிக்க வேண்டும். அப்படிப்பட்ட கல்வியாக தேடும்போது நிச்சயமாக அல்லாஹு தாலா அதில் வெற்றி அளிப்பான் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. வல்லான் அல்லாஹு தாலா அப்படி பலன் தரக்கூடிய கல்வியை பயிலக்கூடிய, கற்றுக் கொடுக்கக்கூடிய, அதன் மூலமாக மேம்படக்கூடிய மேம்பட்ட சமுதாயமாக இஸ்லாமிய சமுதாயத்தை ஆக்கி அருள் புரிவானாக என்று வேண்டி விரும்பி துஆ செய்தவனாக என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். இந்த வாய்ப்பை அளித்த எங்களுடைய துறைத் தலைவர் முனைவர் அப்துல் காதர் சார் அவர்களுக்கும் இந்த பெரியம்மாபாளையம் ஜமாத்தார்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.